ஜனாதிபதியோடு இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒன்றும் செய்யாத ஒரு ராஜாங்கமும் எல்லோருமாக சேர்ந்து எல்லோருமாக சேர்ந்து கெகலிய ரம்புக்கலையை காப்பாற்றுவதற்காக கை உயர்த்தியவர்கள் தான் இந்த எல்லோரும். அவர்கள் செய்த அந்த கெகலிய செய்த அநியாயம் என்ன தெரியுமா அன்பு சகோதரர்களே? தெரியுமா? கேன்சருக்கு வழங்குகின்ற மருந்துக்குள்ளே, கேன்சருக்கு வழங்குகின்ற இன்ஜெக்ஷனுக்குள்ளே மருந்தை போடாமல் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்தோம் என்று பொய் சொல்லி அந்த இன்ஜெக்ஷனுக்குள் தண்ணியை ஊத்தி அதை இன்ஜெக்ஷனாக கொடுத்து அத்தனை கேன்சர் நோயாளிகளையும் கொலை செய்த பெரும் பாவிதான் இந்த கெகலிய ரம்புக்கல. அதனால் தான் இன்று சிறையிலே வாடுகிறார். தமிழ் முஸ்லிம் ஒற்றுமையை இந்த மாவட்டத்திலே கொண்டு வந்தோம். முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்கள் அரவணைத்து சொந்த கிராமங்களிலே குடியேற்றுகின்ற சூழலை ஏற்படுத்தினோம். எனவே சிங்களவர்களும் முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக வாழுகின்ற ஒரு மாவட்டம் இருக்குமாக இருந்தால் இந்த வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் என்பதை இன்று ஒரு சிலர் என்பிபி என்று தருகிறார்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். பொய்யை நம்பி, பொய்கார பேச்சுக்களை நம்பி பெரிய பாவத்துக்கு துணை போய்விடாதீர்கள். அதே போலதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பணத்துக்காக சோரம் போய் விடாதீர்கள். இன்று இந்த மாவட்டத்திலே மூணு வருஷம் நாலு வருஷமாக ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற ஒருவர் எதுவுமே மக்களுக்கு செய்யாமல் இப்பொழுது சோத்து பார்சலும் இரண்டாயிரம் ரூபாயும் கொடுத்து மக்களை பஸ்களிலே ஏற்றி திரிவதாக நாங்கள் அறிகிறோம். எனவே தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள், தாரதை வாங்கிக் கொள்ளுங்கள். வாக்கை சஜித் பிரேமதாசாவுக்கு இன்ஷா அல்லாஹ் இருபத்தோராம் தேதி அடித்து ஒட்டுமொத்த வாக்களால் வவுனியா மாவட்டம், வவுனியா மாவட்டம் இன்ஷா அல்லாஹ். எனவே அவர்களுக்கு பின்னால் சில படித்த படித்த பெரிய வித்துவான்கள் ஒரு சிலர் பின்னால் தெரிகிறார்கள். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சைனாவை திரும்பி பாருங்கள். இஸ்லாமியர்களால் வாழ முடிகிறதா? ஹஜ்ஜிக்கு போக முடிகிறதா? நோன்பு நோக்க முடிகிறதா? தராவியா தொழ முடிகிறதா? அவர்களால் நிம்மதியாக தொப்பி போட்டு நடக்க முடிகிறதா? அதே நிலை இந்த நாட்டுக்கு தேவையா? ஒரு மௌலவியை தொப்பியை போட்டுக்கொண்டு பேச விட்டிருக்கிறார்கள். இவ்வாறுதான் கோட்டாபே ராஜபக்சவும் அன்று ஒரு முஸ்லிம் அலிசபரி என்கிறவரை நாடு முழுக்க முஸ்லிம்களுடைய வாக்களை கொள்ளையடிப்பதற்காக கோட்டாவை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு அனுப்பியிருந்தார். கடைசியாக எமது மையத்துக்களை எரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, எம்மை சிறையிலே அடைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபே ராஜபக்ச நன்றி கடனாக அலிசப்ரிக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தார். அதே போலதான் இன்று சகோதரர் அனுரவுடைய மேடையிலே இருக்கின்ற ஒரு மௌலவி தொப்பியை போட்டுக்கொண்டு இன்று முஸ்லிம் இளைஞர்களை பிழையாக வழிநடத்தி கொண்டு முஸ்லிம் தலைமைகளை பிழையாக விமர்சித்துக் கொண்டு தருகிறார். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, ஏனைய மதகுருமார்களே, இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய அமோக வாக்குகளால் ஜனாதிபதியாக வர இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்களே, ரசிகா அமைப்பாளர் அவர்களே, நிரோஷன் அமைப்பாளர் அவர்களே, ஜெயதிலக் அவர்களே, ஹுனைஸ் ஃபாரூக் அவர்களே, முன்னாள் எம்பி அமைச்சர் அபூபக்கர் ஹாஜியார் அவர்களே, முத்து முகமது சார் அவர்களே, மேஜர் ஜெனரல் லியனகி அவர்களே, தாரிக் ஹாஜியார் அவர்களே, கருணாதாஸ் அவர்களே, குசால் அவர்களே, தரங்க உட்பட இரும்பு பெண் என்று எல்லோராலும் விமர்சை அதாவது விமர்சையாக கூறுகின்ற ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்களே, மாஹிர் அவர்களே, கணேஷ் அவர்களே, பாரி அவர்களே, நிஹமத்துல்லா அவர்களே, லரீஃப் அவர்களே, மௌசப் ஹாஜியார் அவர்களே, ராசிக் ஹாஜியார் அவர்களே, சஃபீஸ் அவர்களே, எங்களுடைய பணங்கட்டி கொட்டு சகோதரர் அவர்களே, சரூக் அவர்களே, அதே போல முனவர் அவர்களே, சிஹாப்தீன் ஹாஜியார், எங்களுடைய இம்தியாஸ் அவர்களே, ஹசன் மாமா அவர்களே, ஏனைய பெரியோர்களே, எங்களுடைய முத்து முகமது சார் உட்பட இரவு பகலாக இன்னும் தூங்காமல் இந்த மேடையை அலங்கரிப்பதற்காக பாடுபட்ட அன்பு இளைஞர்களே, அதே போல அலை அலையாக திரண்டு வந்திருக்கின்ற அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் எம்மை பொறுத்தவரையிலே, எமது நாட்டை பொறுத்தவரையிலே முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கின்றது. ஏனைய தேர்தலை போலல்ல. இந்த நாடு மிக மோசமான நிலையில இருக்கிறது. மக்களுடைய வாழ்வாதாரம் மோசமான நிலையில் இருக்கிறது. கொள்ளையர்களும் கொள்ளைக்கார கூட்டமும் இன்று ஜனாதிபதியோடு சேர்ந்து கொண்டு பொய் பிரச்சாரங்களையும் ஏழைகளுடைய பசியை கஷ்டத்தை உணர்ந்து பணங்களை கொடுத்து பஸ்களிலே ஏற்றி வந்து அவர்கள் எல்லாம் எங்களோடு தான் இருக்கிறார்கள் என்று ஏமாற்று வித்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே எதுவும் பெறாமல் தானாக முன்வந்து அலை அலையாக திரண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாசா இருபத்தோராம் தேதி வெல்லப் போகிறார் என்ற செய்தியை இந்த மாவட்ட மக்கள் நீங்கள் ஒன்றுபட்டு சொல்லியிருப்பதானது எமக்கு பெரிய சந்தோஷத்தை தருகிறது. சிங்கள மக்கள் இருக்கிறீர்கள், ஹிந்து மக்கள் இருக்கிறீர்கள், கத்தோலிக்க மக்கள் இருக்கிறீர்கள், இஸ்லாமிய மக்கள் இருக்கிறீர்கள். எங்களுக்கிடையிலே பேதமில்லை. எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு நல்ல தலைவர் தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். அவருடைய ஆட்சியிலே எல்லா இனத்தவர்களும் மதத்தவர்களும் சேர்ந்துதான் ஆளப்போகிறார்கள் இந்த நாட்டை. அவர் ஒரு நேர்மையானவர், பொய் சொல்லாதவர், களவெடுக்காதவர், களவெடுப்பவர்களை பாதுகாக்காதவர். எனவே இந்த நாட்டின் மீது பாசம் உள்ளவர், இரவு பகலாக உழைக்கின்ற ஒரு உழைப்பாளிதான் சஜித் பிரேமதாசா. உங்களுடைய உங்களை போன்ற ஏழைகள், விவசாயிகள், மீனவர்கள், வியாபாரிகள், மாணவ சமூகம் எல்லோர் மீதும் இரக்கம் கொண்ட ஒருவர் தான் சஜித் பிரேமதாசா. இந்த சஜித் பிரேமதாசாவோடு போட்டியிடுகின்ற ஏனைய முப்பத்தேழு எட்டு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரை தனித்தனியாக சிந்தித்து பாருங்கள். எமது ஜனாதிபதி ஆறு முறை பிரதமராக, ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அதே போல பல முறை எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அதே போல இன்னும் பலர் பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு பதவிகளிலே அலங்கரித்தவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இருக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாசா இருக்கின்ற பொழுது ஒரு நாளும் நிம்மதியாக சும்மா வீட்டுக்குள்ளோ பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் பாராளுமன்றத்திலே எழுந்து நின்று மலித்தியான கணக்கிலே மக்களுடைய பிரச்சனைகளை, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை, வேலை இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை, மீனவர்களுடைய பிரச்சனையை, ஆசிரியர்களுடைய பிரச்சனையை, அரச உத்தியோகத்தருடைய பிரச்சனை, ஹோம்கார்டுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளையும் அரசாங்கத்திடத்தே தட்டி கேட்ட ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லியாக வேண்டும். அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லோரையும் நாங்கள் கண்டோம். ஆனால் சஜித் பிரேமதாச மாத்திரம்தான் சுதந்திரத்துக்கு பிறகு எழுபது வருஷமாக எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த நாட்டில் இருந்தார்கள். எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் பணம் சேர்த்து, காசு சேர்த்து, பாடசாலை பாடசாலையாக, வைத்தியசாலை வைத்தியசாலையாக சென்று மக்களுடைய மாணவர்களுடைய குறை தீர்த்த வரலாறு கிடையாது. ஆனால் சஜித் பிரேமதாச அவர்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பாடசாலைகளிலே படிக்கின்ற பௌத்த, இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமிய மாணவ சமூகத்திற்காக ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்த ஒரு பெருந்தகை இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள்.
அதே போலதான் வைத்தியசாலைகளுக்கு கெகலிய ரம்புக்கல போன்றவர்கள் அமைச்சரவையில இருந்து கொண்டு பொய் இன்ஜெக்ஷனை கொடுத்து மக்களை கொலை செய்து அதனால் வந்த லாபத்தை தங்களுடைய பொக்கெட்டுகளுக்குள் போட்ட வரலாறு இருக்கிறது. இன்னும் சிறையிலே இருக்கிறார்கள். அவ்வாறானவர்களுக்கு நம்பிக்கை இல்லா பிரேரணை கெகலிய ரம்புக்கலைக்கு கொண்டு வந்த பொழுது இந்த ஜனாதிபதியும் ஜனாதிபதியோடு இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஒன்றும் செய்யாத ஒரு ராஜாங்கமும் எல்லோருமாக சேர்ந்து எல்லோருமாக சேர்ந்து கெகலிய ரம்புக்கலையை காப்பாற்றுவதற்காக கை உயர்த்தியவர்கள் தான் இந்த எல்லோரும். அவர்கள் செய்த அந்த கெகலிய செய்த அநியாயம் என்ன தெரியுமா அன்பு சகோதரர்களே? தெரியுமா? கேன்சருக்கு வழங்குகின்ற மருந்துக்குள்ளே, கேன்சருக்கு வழங்குகின்ற இன்ஜெக்ஷனுக்குள்ளே மருந்தை போடாமல் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்தோம் என்று பொய் சொல்லி அந்த இன்ஜெக்ஷனுக்குள் தண்ணியை ஊத்தி அதை இன்ஜெக்ஷனாக கொடுத்து அத்தனை கேன்சர் நோயாளிகளையும் கொலை செய்த பெரும் பாவிதான் இந்த கெகலிய ரம்புக்கல. அதனால் தான் இன்று சிறையிலே வாடுகிறார். அவ்வாறு அவர் செய்கின்ற பொழுது சஜித் பிரேமதாசா நண்பர்களிடத்திலே, தெரிஞ்சவர்களிடத்திலே, வியாபாரிகளிடத்திலே பணம் சேர்த்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போய் உபகரணங்களை இலவசமாக கொடுத்து உயிர்களை பாதுகாப்பதற்கு உதவி செய்த பெருந்தகைதான் இந்த சஜித் பிரேமதாசா அவர்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இவரை தெரிவு செய்ய வேண்டுமா அல்லது இன்று வீரம் பேசிக்கொண்டு பேரம் பேசிக்கொண்டு புகழ் பாடிக்கொண்டு பெரிய வீரர் போல பெரிய பேச்சாற்றல் உள்ளவர்களாக பேசுகின்றவர்கள் நான் கேட்கின்றேன், முன்னூறு வைத்தியசாலைக்கு சஜித் பிரேமதாசாவால் ஏழைகள், அதாவது தெரிந்தவர்களிடம் பணம் சேர்த்து உதவி செய்ய முடியுமாக இருந்தால், நானூத்தி ஐம்பது பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுக்க முடியுமாக இருந்தால், இன்று ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கின்ற நண்பர் அனுர குமார திசாநாயக்கவால் ஒரு பாடசாலைக்காவது ஸ்மார்ட் ராம் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுப்பதற்கோ ஒரு வைத்தியசாலைக்கு உதவி செய்வதற்கோ அவரால் ஏன் முடியவில்லை? இந்த மக்களின் மீது உண்மையான பாசம் இருந்தால் ஏன் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்று நான் கேட்கின்றேன். இன்று அவர்களுடைய மேடையை பாருங்கள், கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார்கள், கோடி கோடியாக செலவழித்து மேடை அமைத்து பேசுகிறார்கள். அவ்வாறான அனுர குமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்கள் ஏன் ஒரு ஸ்மார்ட் ரூமோ அல்லது ஒரு வைத்தியசாலைக்கோ ஒரு சின்ன உதவியாவது அவர்களால் செய்ய முடியாமல் போனது? அனுரகுமார திசாநாயக்க படித்த பாடசாலைக்கும் சஜித் பிரேமதாசா கொண்டு போய் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமும் கொடுத்து பஸ்ஸும் கொடுத்து உதவி செய்த வரலாறு இருக்கிற சகோதரர்களே.
எனவே அவர்களுக்கு பின்னால் சில படித்த படித்த பெரிய வித்துவான்கள் ஒரு சிலர் பின்னால் தெரிகிறார்கள். அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சைனாவை திரும்பி பாருங்கள். இஸ்லாமியர்களால் வாழ முடிகிறதா? ஹஜ்ஜிக்கு போக முடிகிறதா? நோன்பு நோக்க முடிகிறதா? தராவியா தொழ முடிகிறதா? அவர்களால் நிம்மதியாக தொப்பி போட்டு நடக்க முடிகிறதா? அதே நிலை இந்த நாட்டுக்கு தேவையா? ஒரு மௌலவியை தொப்பியை போட்டுக்கொண்டு பேச விட்டிருக்கிறார்கள். இவ்வாறுதான் கோட்டாபே ராஜபக்சவும் அன்று ஒரு முஸ்லிம் அலி சப்ரி என்கிறவரை நாடு முழுக்க முஸ்லிம்களுடைய வாக்களை கொள்ளையடிப்பதற்காக கோட்டாவை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு அனுப்பியிருந்தார். கடைசியாக எமது மையத்துக்களை எரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, எம்மை சிறையிலே அடைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபே ராஜபக்ச நன்றி கடனாக அலி சப்ரிக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தார். அதே போலதான் இன்று சகோதரர் அனுரவுடைய மேடையிலே இருக்கின்ற ஒரு மௌலவி தொப்பியை போட்டுக்கொண்டு இன்று முஸ்லிம் இளைஞர்களை பிழையாக வழிநடத்தி கொண்டு முஸ்லிம் தலைமைகளை பிழையாக விமர்சித்துக் கொண்டு தருகிறார். நான் அந்த மௌலவிடத்திலே கேட்கிறேன், என்னுடைய மாவட்ட மக்கள் முன்னால் கேட்கிறேன், அல்லாஹ்வுடைய உதவியினால் இந்த அரசியல் வாழ்க்கையிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம், பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு காணிகளை கொடுத்திருக்கிறோம், பல்லாயிரக்கணக்கான கோடிகளிலே பாதைகளை போட்டு கொடுத்திருக்கிறோம், நூற்றுக்கணக்கான பாடசாலைகளை அமைத்துக் கொடுத்திருக்கிறோம், நூற்றுக்கணக்கான வைத்தியசாலைகளுக்கு உதவி செய்து கொடுத்திருக்கிறோம். இவ்வாறு நல்ல விவசாயிகளுக்காக நூற்றுக்கணக்கான குளங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம், மீனவர்களுக்காக பல வகையான உதவிகளை செய்திருக்கிறோம். மூணு லட்சம் மக்கள் அகதிகளாக வந்த பொழுது அவர்களை கொண்டு போய் மின் அதாவது கன்னிவடி கன்னிவடிகளை அகற்றி மூணு லட்சம் மக்களை அவர்களுக்கு கொட்டில் அமைத்து அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்து பாடசாலைகளை கட்டி வைத்தியசாலைகளை கட்டி அவர்களுக்கு தேவையான வீடுகளை கட்டி அவர்களுக்கு தேவையான தொழில் வாய்ப்புக்கு உதவி செய்து ஆயிரக்கணக்கான அரச வேலை வாய்ப்புகளை கொடுத்து உதவி செய்து நாங்கள் இறைவனுடைய உதவியினால் அந்த மக்களுக்கு உதவி செய்தவர்கள் நாங்கள். எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார் அந்த மௌலவி, இவர்கள் என்ன செய்தார்கள் என்று. ஒரு லட்சம் மக்கள் விரட்டி அடிக்கப்பட்ட பொழுது அவர்களை குடியேற்றுவதற்கு யாரும் முன் வரவில்லை. தமிழ் முஸ்லிம் ஒற்றுமையை இந்த மாவட்டத்திலே கொண்டு வந்தோம். முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்கள் அரவணைத்து சொந்த கிராமங்களிலே குடியேற்றுகின்ற சூழலை ஏற்படுத்தினோம். எனவே சிங்களவர்களும் முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக வாழுகின்ற ஒரு மாவட்டம் இருக்குமாக இருந்தால் இந்த வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே அன்பு சகோதரர்களை, நான் நிறைய பேச விரும்பவில்லை. இன்று ஒரு சிலர் என்பிபி என்று தருகிறார்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். பொய்யை நம்பி, பொய்கார பேச்சுக்களை நம்பி பெரிய பாவத்துக்கு துணை போய்விடாதீர்கள். அதே போலதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பணத்துக்காக சோரம் போய் விடாதீர்கள். இன்று இந்த மாவட்டத்திலே மூணு வருஷம் நாலு வருஷமாக ராஜாங்க அமைச்சராக இருக்கின்ற ஒருவர் எதுவுமே மக்களுக்கு செய்யாமல் இப்பொழுது சோத்து பார்சலும் இரண்டாயிரம் ரூபாயும் கொடுத்து மக்களை பஸ்களிலே ஏற்றி திரிவதாக நாங்கள் அறிகிறோம். எனவே தருவதை வாங்கிக் கொள்ளுங்கள், தாரதை வாங்கிக் கொள்ளுங்கள். வாக்கை சஜித் பிரேமதாசாவுக்கு இன்ஷா அல்லாஹ் இருபத்தோராம் தேதி அடித்து ஒட்டுமொத்த வாக்களால் வவுனியா மாவட்டம், வவுனியா மாவட்டம் இன்ஷா அல்லாஹ் வவுனியா மாவட்டம் இந்த நாட்டிலே அதிகபட்ச வாக்குகளால் சஜித் பிரேமதாசா வெல்லுகிறார் என்ற செய்தியை சொல்லுவோம். சஜித் பிரேமதாசா எல்லாரும் எழுந்து நின்று சொல்லுங்க. නගිරලා කියන්න සජිත් ප්‍රේමදාස මහතාට, සජිත් ප්‍රේමදාස මහතාට, සජිත් ප්‍රේමදාස මහතාට. அதே போல அரச உத்தியோகத்தர்களே, போஸ்டல் ஓட்டு வருகிறது நாலு அஞ்சு ஆறு. தயவு செய்து போஸ்டல் ஓட்டிலே சஜித் பிரேமதாசாவுக்கு அளியுங்கள். வேறு யாருக்கும் நீங்கள் அளிக்கின்ற வாக்கள் எந்த பிரயோசனமும் கிடையாது. அவர் ஜனாதிபதியாக வந்தால் உங்களுடைய சம்பள உயர்வு, உங்களுடைய பிரச்சனைகள் இன்ஷா அல்லாஹ் அவரோடு நாங்களும் நின்று பெற்றுத் தருவோம் என்று கேட்டு எங்களால் உதவி பெற்றவர்கள் பல அரச உத்தியோகத்தர் இருக்கிறீர்கள். உங்களிடத்திலே நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்காகவாவது அவருடைய வெற்றிக்கு நீங்கள் ஒத்துழையுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்கின்றோம். මා හිතවත් සිංහල සහෝදරනි, වැඩි වෙලාව මං ගන්න නෑ. ඔබට මං කියන්න කැමති මාලිමාවට පොඩි කොටසක්, ඒ වගේම දැන් ඉන්න ජනාධිපතිතුමාට කොටසක් යනවා කියලා අපිට ආරංචි. ඒවා සමහර වේදිකාව පෙන්නනවා බස් බස් වල රුපියල් දෙදහක් තුන්දහක් දීලා, ඒ වගේම කෑම පාර්සල් දීලා, ඒම දීලා තමයි පුරවලා මේ පෙන්නනවා අනිත් පළාත් වලට මේ ජනතාව ඉන්නවා කියලා. මෙතන ඉන්න ජනතාව කිසිම බලාපොරොත්තුවෙන් ආපු අය නෙමෙයි. කිසි දෙයක් අපි දුන්නත් නෑ. කැමැත්තෙන් ආපු අය මෙතන ඉන්නේ. මෙතන ඉන්න අය ඇවිල්ලා සියලු දෙනාම සජිත් ප්‍රේමදාස මහතා මහත්තයාගේ ජයග්‍රහණය ශක්තිමත් කරන්න ආපු අය තමයි මෙතන ඉන්නේ. ඒ නිසා ඔබට කියන්න කැමති, වවුනියා දිස්ත්‍රික් කියන්නේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව සාමයෙන් සහජීවනයෙන් ජීවත් වන දිස්ත්‍රික්කයක්. මේ වගේ දිස්ත්‍රික්කයක් ලංකාවේ නෑ. ඒ නිසා ඔබට මං කියන්න කැමති, මෙතුමා ජනාධිපති වුණාම අපි ඔක්කොම එකතු වෙලා මේ දිස්ත්‍රික්කය ගොඩ ගන්න තව තියෙන ඉතුරු දේවල් අපි නතර කරපු තැන ඉඳලා අපි පටන් ගන්නයි, ආරම්භ කරන්නයි, ඉවර කරන්නයි, ඔබලාව ශක්තිමත් කරන්නයි, අධ්‍යාපනය ශක්තිමත් කරන්නත්, සෞඛ්‍ය ප්‍රශ්න විසඳන්නත්, කෘෂිකාර්මික ප්‍රශ්න විසඳන්නත් අපි ඒ සැලසුම තියෙනවා. ඒ නිසා ඔබ සියලු දෙනාම විසිඑක් වෙනිදා සජිත් ප්‍රේමදාස මහතාව ජයග්‍රහණය කරන්න මහන්සි වෙන්න, උපරිම උදව් කරන්න ඒ වගේම රජයේ සේවකයන්ටත් අපි කියන්න කැමති ඔබට ගොඩාක් උදව් කරලා තියෙනවා අපි. ඒ නිසා අපි ඉල්ලීමක් කරනවා මෙතුමා ඇර වෙන කාටවත් දිනන්න බෑ. එතුමා ආවොත් ඔබලාගේ සියලුම ප්‍රශ්නවල, පඩි ප්‍රශ්නවල, ප්‍රොමෝෂන් ප්‍රශ්නවල, අනා- අනිත් ප්‍රශ්නවල ඔක්කොම විසඳන්න එතුමාට වැඩපිළිවෙලක් තියෙනවා. ඒ නිසා එතුමාව දිනවන්න ඔබගේ වටිනා ඡන්දය, තබල් ඡන්දය පාවිච්චි කරන්න කියලා ඉල්ලීමක් කරමින් නිහඬ වෙනවා. ස්තුතියි.